Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? திருமணமான தம்பதிகளை பார்த்து திருமணமான உடனேயே சில மாதங்களுக்குள்ளாகவே கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, ஏதாவது விசேஷம் இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிப்பாங்க. அது திருமணமான அந்த தம்பதியருக்கு அது ரொம்பவுமே சங்கடமான ஒரு காரியமாக இருக்கும். சரி, அடுத்ததாக ஒரு குழந்தை ஆயிருச்சு அப்படின்னா அடுத்த பேபி எப்போ அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அது மாதிரி இந்த பிள்ளை பேற்றை குறித்து அநேகர் விசாரிக்கிறதுண்டு. அவங்க எல்லாம் விசாரிக்கிறாங்கிறத காட்டிலும் அந்த திருமணமான ஒவ்வொரு கணவன் ஒவ்வொரு மனைவிக்குமே கண்டிப்பாக அவர்களுக்கு கற்பம் ஆசீர்வதிக்கப்பட்டு ஒரு கர்ப்பத்தின் கனி, இரண்டு கர்ப்பத்தின் கனி வேண்டும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆசையாகவும் விருப்பமாகவும் அது வாழ்நாள் கனவாகவும் இருக்கும். அதனால இன்றைய தினத்துல நாம ஒரு குழந்தை பாக்கியற்காக நாம் ஜெபிக்க போகிறோம். நீங்க முதல் குழந்தைக்காக நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், ஜெபித்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜெபம் உங்களை ஆசீர்வதித்து உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை உண்டாக்கும். இரண்டாவது குழந்தைக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறீர்கள், முயற்சித்து கொண்டிருக்கிறீர்கள்னா அதுலேயும் கர்த்தருடைய ஆவியானவர் இடைப்பட்டு அற்புதங்களை செய்கிறதை நீங்க பார்க்க முடியும். எங்களுடைய திருச்சபையில அநேகர் கடந்து வந்திருக்கிறார்கள். அநேகருக்கு குழந்தை பாக்கியங்களை கர்த்தர் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சகோதரி பனிரெண்டு வருடங்களாக குழந்தை இல்லாமல் எவ்வளவோ ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் எடுத்தாங்க. எவ்வளவோ ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்தோம், குழந்தை பெறுகிறதற்கான எந்த விதமான அறிகுறியும் இல்லை அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸ் சொல்லிட்டாங்க. டாக்டர்ஸ்னால கைவிடப்பட்டதான அந்த நிலையில அவங்க ஆண்டவரை தேடி சபைக்கு கடந்து வர ஆரம்பித்தார்கள். வந்ததுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில காணப்படுகிற அந்த குழந்தையின்மைங்கிற அந்த சாபத்தை முறித்து ஜெபித்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ரெண்டு மாதங்களுக்குள்ளாகவே அவங்க கற்பம் தரித்தார்கள். ஒரு குழந்தையே பிறக்காதுன்னு டாக்டர் சொல்லி இருந்த அந்த சூழ்நிலையில அவங்களுக்கு முதல் குழந்தை பிறந்தது, அடுத்தது ரெண்டாவது குழந்தை பிறந்தது. அந்த பிள்ளைகளை இன்னைக்கு முதல் குழந்தை இன்னைக்கு அந்த பொண்ணு டென்த்து படிக்கிறா, அதே மாதிரி ரெண்டாவது குழந்தை ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கிறான். கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்ததை போல உங்களையும் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதத்தை செய்கிறத நீங்க பார்ப்பீங்க. ஆபிரகாமுக்கு அற்புதத்தை செய்த தேவன், சாராளை கடாட்சி தருளின தேவன் உங்களையும் ஆசீர்வதிக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். இந்த ஜெபம் வல்லமையான ஜெபம். நீங்க விசுவாசத்தோடு கூட இந்த ஜெபத்தை என்னோடு கூட இணைந்து கொண்டு ஜெபியுங்கள். உங்க வாழ்க்கையில காணப்படுகிற கற்பத்தை அடைக்கிற அசுத்த ஆவிகளின் கிரியைகள், சாபத்தை இயக்குகிற அந்த ஆவிகளின் கிரியைகளை நான் கடிந்து கட்டி அப்புறப்படுத்த போகிறேன். உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதம் நடக்கிறதை, உங்களுடைய சந்ததி பெருகுகிறதை நீங்க பார்க்க போறீங்க.
Thank you Lord. நன்றி ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நேரத்தில் பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையான பிரசன்னம் ஆண்டவரே இந்த ஜெபத்தை ஜெபிக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளின் மேலும் இறங்கி வரட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். பரலோக தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் உம்முடைய கிருபையின் சிங்காசனத்திற்கு முன்பாக நாங்கள் கடந்து வருகிறோம் ஆண்டவரே. கவலையோடும் வேதனையோடும் கண்ணீரோடும் அல்ல, கர்த்தர் எங்களுக்காக இந்த அற்புதத்தை செய்கிறீர் என்ற விசுவாசத்தோடு கூட நாங்கள் கடந்து வருகிறோம் ஆண்டவரே. நீர் ஜீவனை உண்டாக்குகிற தேவன் ஆண்டவரே, கர்ப்ப பைகளில் ஜீவனை உண்டாக்குகிற தேவன் ஆண்டவரே. அப்பா, சகோதரனானாலும் சரி சகோதரியானாலும் சரி, பிள்ளை பேற்றுக்கு ஏற்ற விதத்தில் அருமை பிள்ளைகளுடைய சரீரங்களை நீர் ஆயத்தப்படுத்துகிற தேவன் ஆண்டவரே. பிள்ளை இல்லாத சகோதர சகோதரிகளை ஆண்டவரே சந்தோஷமான தாயாகவும் தகப்பனாகவும் நீர் ஆக்குகிறீர். இந்த ஜெபத்தை ஜெபிக்க ஆரம்பித்து ஆண்டவரே சில வாரங்களுக்குள்ளாக அருமை பிள்ளைகள் ஆண்டவரே கன்சீவாக தக்கதாக கர்த்தர் உதவி செய்கிறீர். அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இன்று கருவுறுதலுக்கு போராடி கொண்டிருக்கக்கூடியதான ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியையும் உமக்கு முன்பாக நான் நிறுத்துகிறேன் ஆண்டவரே. அவர்கள் மேல் உம்முடைய சுகமளிக்கிற வல்லமையும் விடுதலையின் அபிஷேகமும் இப்பொழுது கடந்து வருகிறதற்காக ஸ்தோத்திரம். அவர்களின் மேல் இன்றைய தினத்தில் உம்முடைய வல்லமையுள்ள வாக்குத்தத்தங்களை தீர்க்க தரிசனமாக நான் பேசி அருமை பிள்ளைகளுக்கு ஆண்டவரே பிள்ளை பாக்கியம் உண்டாகட்டும் என்று நான் சொல்லுகிறேன் ஆண்டவரே. பிதாவே, அருமை பிள்ளைகள் கருத்தரிக்க முடியாமைக்கு காரணமாய் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மருத்துவ காரணங்களுக்காகவும் இப்பொழுது நான் ஜெபிக்கிறேன். கருமுட்டை உற்பத்தி கோளாறு, பிசிஓஎஸ், ஹார்மோன் சமநிலை இழப்பு, தைராய்டு பிரச்சனைகள், இவற்றை எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தினால் கருமுட்டை உற்பத்திக்கு விரோதமான அந்த கோளாறுகளுக்கு விரோதமான, பிசிஓஎஸ் பிரச்சனைக்கு விரோதமான, ஹார்மோன் சமநிலை இழப்பு பிரச்சனைகளுக்கு விரோதமான, தைராய்டு பிரச்சனைகளுக்கு விரோதமான எல்லா அந்தகார ஆவிகளின் கிரியைகளையும் இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே நான் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே இந்த பிரச்சனைகள் இவர்களுடைய சரீரத்தை விட்டு விலகுவதாக என்று நான் சொல்லுகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுது இருந்து இந்த செகண்ட்ல இருந்து அருமை பிள்ளைகள் சுகமடைகிறார்கள் என்று சொல்லுகிறேன். அருமை மகளுக்குள்ளாக கரு கருமுட்டை உற்பத்தி இப்பொழுது சீராக நடைபெறுகிறது என்று நான் சொல்லுகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே எந்த சைக்கிள்ல கருமுட்டை உற்பத்தி நடக்க வேண்டுமோ அந்த சைக்கிள்ல கரெக்டாக நடைபெறுகிறது என்று நான் சொல்லுகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே பிசிஓஎஸ் பிரச்சனை எல்லாம் மறைந்து போய் இப்பொழுதே சரீரம் நார்மல் ஆகிறது என்று நான் சொல்லுகிறேன். எல்லா ஹார்மோன் சமநிலை இழப்புகளும் இப்பொழுது மாறுகிறது, சுகம் உண்டாகிறது, தைராய்டு சுகமாகிறது என்று நான் சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே மூடப்பட்ட கர்ப்பப்பை குழாய்கள் இப்பொழுது திறக்கப்படுகிறது என்று நான் சொல்லுகிறேன். எல்லா விதமான தொற்றுக்களும் இப்பொழுது விலகுகிறது, பூரண சுகம் உண்டாகிறது. இயேசுவின் இரத்தத்தினாலும் கர்த்தருடைய அக்கினியினாலும் எல்லா தொற்றுக்களையும் நான் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே அவ அவைகளுடைய ஜீவனை நான் அழிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே எண்டோமெட்ரியோசிஸ், கருப்பை முடிச்சுகள் இவையெல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே விலகுவதாக என்று சொல்லுகிறேன். எல்லா ஃபைப்ராய்ட்ஸும் இயேசுவின் நாமத்தினாலே மறைவதாக என்று நான் சொல்லுகிறேன். சிறுநீரகம், பாலிப்பு இவற்றில் காணப்படுகிற எல்லா விதமான கட்டிகளும் மறைந்து போவதாக என்று சொல்லுகிறேன். கருப்பை கோளாறுகளை இயேசுவின் நாமத்தினாலே நான் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். இவற்றுக்கு பின்னால் இருந்து இயங்குகிற எல்லா அசுத்த ஆவிகளையும் நான் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். இந்த பிரச்சனைகளை, இந்த குறைபாடுகளை இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே நான் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். இவை எல்லாவற்றிலிருந்தும் அருமை பிள்ளைகள் சுகம் அடைவார்களாக என்று நான் கட்டளை கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே மூடப்பட்ட கருப்பை குழாய்கள் இப்பொழுது திறக்கப்படுவதாக, எல்லா தொற்றுக்களும் அழிந்து போவதாக, கருப்பை முடிச்சுகள், ஃபைப்ராய்ட்ஸ் எல்லாம் மறைந்து போவதாக, எல்லா சிறுநீரகம் பாலிப்பு ஆண்டவரே அந்த க பிரச்சனைகள் எல்லாம் மறைந்து போவதாக. இயேசுவின் நாமத்தினாலே எல்லா கருப்பை கோளாறுகளும் இப்பொழுது கர்ப்பப்பை போல கோளாறுகள் எல்லாம் இப்பொழுது சீராவதாக என்று நான் சொல்லுகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே காலத்துக்கு முன்னமே அந்த கருமுட்டை உற்பத்தியை நிறுத்துகிற எல்லா சத்துருவின் கிரியைகளை நான் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே காலத்துக்கு முன்னமே மாதவிடாய் நிறுத்தத்தை உண்டாக்குகிற எல்லா அந்தகாரத்தின் கிரியைகளை கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலும் இரத்தத்தினாலும் இவற்றை நான் கேன்சல் பண்ணுகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே மாதவிடாய் சீரடைவதாக, கருமுட்டை உற்பத்தி சீரடைவதாக என்று நான் சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே எல்லா ஸ்பிரிட் ஆஃப் டயபெட்டிஸ் நான் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். நீரிழிவு நோய், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடியதான அந்த ஸ்பிரிட் ஆஃப் டயபெட்டிஸை கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே எல்லா உடல் பருமன், அந்த எடைகளெல்லாம் வெயிட் லாஸை நான் இப்பொழுது கட்டவிழ்க்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே கருத்தரிக்க முடியாதபடிக்கு உடல் பருமனாய் காணப்படுகிறதினாலே உண்டாகிற அந்த சத்துருவின் கிரியைகளை கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே உடல் பருமன் எல்லாவற்றையும் இழந்து ஆண்டவரே நார்மல் ஆகட்டும் சரீரம். இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே இந்த நோய்களிலிருந்து இவர்கள் விடுதலை அடைவார்களாக என்று நான் சொல்லுகிறேன். டயபிட்டிஸ் முழுவதுமாய் சுகமாகிறது என்று நான் சொல்லுகிறேன். உடல் பருமன் நார்மலா அவங்க ஹைட்டுக்கு, அவங்க ஏஜுக்கு, இருக்க வேண்டிய அளவுக்கு உடல் பருமன் நார்மல் ஆகிறது என்று சொல்லுகிறேன். பரிபூரண சுகத்தை இப்பொழுது நான் கட்டவிழ்க்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே பரிபூரண சுகத்தை இப்பொழுது நான் கட்டவிழ்க்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே எல்லா டயபெட்டிஸ் ஸ்பிரிட்டை நான் இப்பொழுது விலகுன்னு சொல்லி கட்டளை கொடுக்கிறேன். சுகம் உண்டாவதாக என்று சொல்லுகிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. அப்பா, நீங்க பரிபூரணமான சுகத்தை கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா ஹார்மோன் சுரப்புகளையும் உங்க கரங்கள்ல ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா எஸ்ட்ரஜன் சுரப்பு, எல்லா புரோஜெஸ்ட்ரோன் சுரப்பு, எல்ஹெச், எஃப்எஸ்ஹெச் ஆண்டவரே, இந்த ஹார்மோன்கள் அனைத்தும் இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே ஆண்டவரே கருத்தரித்தலுக்கு ஏதுவாக ஆண்டவரே சமநிலைக்கு கடந்து வருவதாக என்று சொல்லி நான் சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே இவை அனைத்தும் நார்மலாய் ஆண்டவரே சமநிலைக்கு கடந்து வரட்டும் என்று நான் கட்டளை கொடுக்கிறேன். ஆண்டவரே, சகோதரர்களுக்காக இப்பொழுது நான் கடந்து வருகிறேன். எல்லா குறைந்த விந்தணு எண்ணிக்கையை உண்டு பண்ணுகிற சத்துருவின் வல்லமைகளை நாங்கள் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறோம். விந்தணுக்களில் காணப்படுகிறதான அந்த சுறுசுறுப்பின்மையை நாங்கள் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே விந்தணுக்களில் காணப்படுகிறதான அந்த உருவ கோளாறுகளை நாங்கள் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே இவை அனைத்துக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய அசுத்த ஆவிகளின் கிரியைகளை நாங்கள் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே விந்தணுக்கள் இருக்க வேண்டிய அளவுக்கு அது இன்க்ரீஸ் ஆவதாக என்று நாங்கள் சொல்லுகிறோம். சுறுசுறுப்பின்மை, அந்த மொட்டிலிட்டி இன்க்ரீஸ் ஆவதாக என்று நாங்கள் சொல்லுகிறோம். ஆண்டவரே, அந்த வடிவ கோளாறுகள் எல்லாம் சீரடைவதாக என்று நாங்கள் சொல்லுகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே சகோதரர்களுக்குள் காணப்படுகிற அந்த வெரிகோசிஸ், அதே நேரத்தில் அந்த எல்லா இன்ஃபெக்ஷன்ஸையும் அந்த தொற்றுக்களை நான் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. வெரிகோசில் எல்லா இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே அது மறைந்து போவதாக என்று சொல்லுகிறோம். எல்லா பிளாக்கேஜஸ், எல்லா தடைகளையும் நான் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். எல்லா ஹார்மோன் குறைபாடுகளையும் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். இவை எல்லாவற்றுக்கும் பின்னாக இருக்கக்கூடிய அசுத்த ஆவிகளின் கிரியைகளை நான் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். அனைத்தும் இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே சுகமாவதாக என்று கட்டளையிடுகிறேன். சுகமாகிறது என்று நான் சொல்லுகிறேன். சகோதரா, வெரிகோசில் இப்பொழுது சுகமாகிறது. எல்லா விதமான இன்ஃபெக்ஷன்ஸும் இப்பொழுது சுகமாகிறது. எல்லா அடைப்புகளும் பிளாக்கேஜஸ் எல்லாம் ரிமூவ் ஆகிறது. ஹார்மோன் குறைபாடுகள் எல்லாம் நார்மல் ஆகிறது. சகோதர சகோதரிகளுக்குள் காணப்படுகிறதான மன அழுத்தத்தை நான் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். கருவுறுதலுக்கு விரோதமாய் காணப்படுகிற அந்த மன அழுத்தங்களை கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். மனதில் அமைதலை நான் கட்டவிழ்க்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. தவறான உணவு பழக்கத்தினால் உண்டாகிறதான ஆண்டவரே எல்லா விதமான அந்த ஆண்டவரே அந்த இன்ஃபர்மிட்டிஸை நான் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். சகோதரர்களுக்குள் ஆண்டவரே, ஒருவேளை சகோதரிகளுக்குள் புகைப்பிடிக்கிற பழக்கம், மது பழக்கத்தினால் ஆண்டவரே அப்பா கடந்து வந்ததான குறைபாடுகளை நான் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். அந்த புகையை மதுவை விட்டுவிடும்படிக்கு இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே அந்த எண்ணங்கள் வராதபடிக்கு நாங்கள் தடை பண்ணுகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே புகைப்பிடித்தலாலோ அல்லது மது பழக்கத்தினாலோ சரீரத்தில் உண்டானதான எல்லா பாதிப்புகளையும், அதிலே விசேஷமாய் குழந்தை பெற்றுக்கொள்ளுகிறதற்கு விரோதமாய் உண்டான பாதிப்புகளை, நரம்புகளில் உண்டான பாதிப்புகளை நான் கடிந்து கட்டியப்புறப்படுத்துகிறேன். வாழ்க்கை முறை கோளாறுகள் அத்தனையும் இயேசுவின் நாமத்தினாலே நான் கடிந்து கட்டியப்புறப்படுத்துகிறேன். இவை எல்லாவற்றுக்கும் பின்னாக இருக்கக்கூடிய ஆவிகளின் கிரியைகளை நான் கடிந்து கட்டியப்புறப்படுத்துகிறேன். அனைத்தும் இப்பொழுது குணமாவதாக என்று நான் சொல்லுகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே சுகமாகிறது என்று நான் சொல்லுகிறேன். சுகமாகிறது என்று நான் சொல்லுகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே டாக்டர்களால் காரணமே சொல்ல முடியாத காரணங்கள் ஏதாவது இருக்குமானால் இயேசு கிறிஸ்துவின் தெய்வீக சுகத்தின் வல்லமையை இப்பொழுது நான் கட்டவிழ்க்கிறேன். கருத்தளித்தலுக்கு உண்டான சகல காரியங்களும் உண்டாகட்டும் என்று நாங்கள் சொல்லுகிறோம். நீரே கருத்தரித்தலின் காரணராய் இருக்கிறீர் என்று நாங்கள் சொல்லுகிறோம். அப்பா, உம்முடைய பிரசன்னம் உம்முடைய பிள்ளைகளை வழி நடத்தட்டும். விசுவாசம் அருமை பிள்ளைகளுக்குள் பெருகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. இப்ப நீங்க என்னோடு கூட இணைந்து கொண்டு ஒரு வார்த்தை கூட மாறாம அப்படியே நான் சொல்றதை நாங்க நான் சொல்றதையெல்லாம் நீங்க சொல்லுங்க. இப்போ நான் நீங்க கருவுறுகிறதற்கு விரோதமாய் செயல்பட்டு கொண்டிருக்கிற சாபங்களை உடைத்து நான் ஜெபிக்க போகிறேன். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு நான் ஜெபித்தது நான் வந்து விடுதலைக்காகவும் அதே நேரத்தில் தெய்வீக சுகத்திற்காகவும் ஜெபித்தேன். இந்த பிள்ளை பாக்கியம் அப்படிங்கிறத தடுக்கக்கூடியது மெயின் ரீசன் என்ன அப்படின்னா தலைமுறை சாபங்கள். அந்த சாபங்களை இப்பொழுது நாம ஜெபிக்க போறோம். ஒரு வார்த்தை மாறாம நான் என்ன சொல்றேனோ அதை அப்படியே நீங்க சொல்லுங்க. இங்கேயே உங்களுடைய விடுதலை வருகிறத நீங்க பார்க்க முடியும். பிதாவே, நான் சொல்லுகிறத அப்படியே சொல்லுங்க. பிதாவே, இயேசுவின் நாமத்தில் கருவுறுதலுக்கு விரோதமான ஒவ்வொரு ஆவிக்குரிய சங்கிலிகளையும் உடைக்கிறேன். பிதாவே, இயேசுவின் நாமத்தில் கருவுறுதலுக்கு விரோதமான ஒவ்வொரு ஆவிக்குரிய சங்கிலிகளையும் உடைக்கிறேன். நான் கொஞ்சம் கேப் விட்டு சொல்றேன், நீங்க கூடவே சொல்லுங்க பார்க்கலாம். என்னுடைய தலைமுறையில் அல்லது என்னுடைய முன்னோர்கள் அவர்களுடைய சந்ததியில் சந்ததி சந்ததியாய் கடந்து வந்த கருவடைய முடியாத சாபங்களையும் கருவடைய முடியாத சாபங்களையும் கருவை கலைக்கும் கருத்தங்காமையை உண்டாக்கும் எல்லா சாபங்களையும் இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுது நான் உடைக்கிறேன். நானும் என் முன்னோர்களும் செய்த விக்கிரக ஆராதனை, மந்திரம், இயற்கைக்கு அப்பாற்பட்ட தேவனல்லாத வல்லமைகளை நாடுதல் அனைத்தையும் இயேசுவின் நாமத்தினாலும் இரத்தத்தினாலும் நான் நிராகரிக்கிறேன். தெய்வீகமற்ற ஆத்தும பந்தங்கள், பாலியல் பாவங்கள், கருக்கலைப்பு அனைத்தையும் இயேசுவின் நாமத்தினாலும் இயேசுவின் இரத்தத்தினாலும் நான் துண்டிக்கிறேன். குடும்பத்தார், சமுதாயம் அல்லது நானே சொன்ன எதிர்மறை வார்த்தைகள், பிள்ளை பிறப்பை குறித்து சொல்லப்பட்ட எதிர்மறை வார்த்தைகள், சாபமான வார்த்தைகள் அனைத்தையும் ரத்து செய்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. என்னை பாதித்தவர்கள் ஒவ்வொருவரையும் நான் மனதார மன்னிக்கிறேன். அவர்களை மன்னிப்பின் சுதந்திரங்களுக்குள் நான் விடுவிக்கிறேன். கசப்பு, மன்னியாமை ஆகியவற்றை என் இருதயத்தில் இருந்து அகற்றுகிறேன். மந்திரம், சாத்தானின் ஒடுக்குதல், ஆவிக்குரிய தாக்குதல்கள் அனைத்தையும் இயேசுவின் நாமத்தில் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். உபாகமம் இருபத்தி எட்டில் சொல்லப்பட்ட தேவனுக்கு கீழ்ப்படியாமைக்கான சாபங்களை இயேசுவின் இரத்தத்தினால் இப்பொழுது நான் உடைக்கிறேன். ஆண்டவரே, இயேசுவின் இரத்தத்தினாலே நான் விடுதலை அடைந்து விட்டேன். நான் சுகமாகிவிட்டேன். கனி கொடுத்தலை இப்பொழுது நான் சொல்லுகிறேன். என் கர்ப்பம் திறக்கப்பட்டிருக்கிறது. நான் ஏற்ற உற்பவ காலத்தில் பிள்ளை பெறுகிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் இப்பொழுது உங்களை பார்த்து ஆசீர்வதிக்கிறேன். தீர்க்க தரிசனமாய் நான் உங்களை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். ஒரு தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனமாய் ஆசீர்வதித்து ஜெபிக்கிற போது அது உங்கள் வாழ்க்கையில் அப்படியே நடக்கும். ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். ஆதியாகமத்தின் புத்தகம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தின்படி ஆண்டவரே, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை ஆண்டு கொள்ளுங்கள் என்று நீர் சொன்னீர். ஆண்டவரே அப்பா, பலுகுவதும் பெருகுவதும் மனிதனுடைய சாயலாக நீர் உண்டாக்கினீர். ஆண்டவரே, மனுஷனுடைய டிஎன்ஏலேயே பழுகுதலும் பெருகுதலும் கடந்து வந்து விட்டது. ஆண்டவரே அப்பா, அருமை சகோதரனுடைய அருமை சகோதரியுடைய டிஎன்ஏலேயே பழுகுதலும் பெருகுதலும் காணப்படுகிறது. அங்கே குழந்தையின்மை என்கிற ஒரு சாயல் அல்ல, அங்கே மலட்டுத்தன்மை என்கிற ஒரு சாயல் அல்ல, அங்கே பழுகுதல் பெருகுதல் என்கிற அந்த சாயல் ஆண்டவரே அதுக்கு அது அவர்களுடைய டிஎன்ஏலேயே இருக்கிறது. அவர்களுடைய ஆண்டவரே அப்பா க கரு முட்டைகளில் இருக்கிறது, அது அவர்களுடைய விந்தணுக்களில் இருக்கிறது. பழுகுகிறார்கள், பெருகுகிறார்கள். இயேசுவின் நாமத்தினாலே நீங்கள் பழுகி பெருகி பூமியை நிரப்பி அதை ஆண்டு கொள்ளுகிறீர்கள். கர்த்தருக்காக ஒரு பக்தியுள்ள சந்ததியாக எழும்பி பிரகாசிக்கிறீர்கள் என்று நான் சொல்லுகிறேன். யாத்ராகமத்தின் புத்தகம் இருபத்தி மூணு இருபத்தி ஐந்தின் படி உங்கள் தேவனாகிய கர்த்தரை நீங்கள் சேவிக்கிறபடியினாலே அவர் உங்கள் அப்பத்தையும் உங்கள் தண்ணீரையும் ஆசீர்வதிக்கிறார், வியாதியை உங்களை விட்டு விலக்குகிறார். இந்த கற்பம் விழுதல் என்பதோ அல்லது கற்பம் ஆகாதிருத்தல் என்பதோ கனியற்ற தன்மையையோ உண்டாக்கி கொண்டிருக்கிற அந்த சாபங்கள், அந்த வியாதிகள் உன்னை விட்டு விலகினது என்று நான் ஆசீர்வதிக்கிறேன். யாத்ராகமத்தின் புத்தகம் இருபத்தி மூன்று இருபத்தி ஆறாம் வசனத்தின்படி கற்பம் விழுகிறது கிடையாது என்று நான் சொல்லுகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே நோ மோர் அபார்ஷன் நான் சொல்லுகிறேன். எந்த கற்பம் விழுகிறதும் கிடையாது, குறை பிரசவங்கள் கிடையாது என்று நான் சொல்லுகிறேன். மலடு என்பது உன்னுடைய தேசத்தில் இருப்பதில்லை என்று நான் சொல்லுகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே ஆயுசு நாட்களை கர்த்தர் உனக்கு பூரணப்படுத்துகிறார் என்று நான் சொல்லுகிறேன். கருத்தரித்தலுக்கான எல்லா பெலனும் எல்லா வல்லமையும் உன்னுடைய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையிலும் சகோதரனுக்கும் சகோதரிக்கும் காணப்படுகிறது என்று நான் ஆசீர்வதிக்கிறேன். சங்கீதம் நூத்தி பதிமூணு ஒன்பதின் படி மலடியை சந்தோஷமான பிள்ளை தாய்ச்சியாக்கி வீட்டிலே குடியேறிக்க பண்ணுகிற தேவன் இயேசுவின் நாமத்தினாலே உங்களை சந்தோஷமான பிள்ளை தாய்ச்சியாக்குகிறார். அருமை மகனே, அருமை மகளே, கர்த்தர் உங்களை அருமையான சந்தோஷமான பிள்ளை தாய்ச்சியாக்கி உங்களை ஆண்டவர் அற்புத விதமாக பிள்ளைகளை பெற்றெடுக்க வைக்கிறார். ஒன்னு சாமுவேலின் புத்தகம் ஒன்று இருபத்தி ஏழின் படி ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே அன்னாள் விண்ணப்பம் பண்ணினாலே, பிள்ளைக்காக விண்ணப்பம் பண்ணினாள், கர்த்தர் அந்த சத்தத்தை நீர் கேட்டீர் ஆண்டவரே. அந்த சத்தத்தை கேட்டு விண்ணப்பத்தின்படியே நீர் கட்டளையிட்டீர் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே இன்றைக்கு நாங்கள் இணைந்து ஜெபித்திருக்கக்கூடிய இந்த ஜெப சத்தத்திற்கு நீர் பதில் கொடுத்து விட்டீர் என்று நாங்கள் சொல்லுகிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவரே ஏசாயா ஐம்பத்தி நான்கு ஒன்றின் படி பிள்ளை பெறாத மலடியே மகிழ்ந்து பாடு என்று நீர் சொல்லி இருக்கிறீரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். கர்ப்ப வேதனைப்படாதவளே கம்பீரமாய் பாடி ஆனந்த சத்தமிடு என்று சொல்லி இருக்கிறீர் ஆண்டவரே. அருமை பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அப்பா, அருமை மகளுக்கு, அருமை மகனுக்கு ஏராளமான பிள்ளைகளை பெறுகிற அந்த பாக்கியமும் அந்த தகுதியும் இருக்கிறது என்று நாங்கள் டிக்ளேர் பண்றோம் இயேசுவின் நாமத்தினாலே. அடுத்தடுத்து குழந்தைகள் உண்டாகிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம். ஆதியாகமத்தின் புத்தகம் பதினெட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தின்படி கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்று உண்டோ என்று சொல்லி நாங்கள் சொல்லுகிறோம். உற்பவ காலத்தில் உன்னிடத்திற்கு திரும்ப வருவேன், அப்பொழுது சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்ற அந்த தேவதூதன் சொன்ன அந்த வார்த்தைகளின்படியே இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே இப்பொழுது உம்முடைய தீர்க்கதரிசியாக என்னுடைய ஆவியில் பிரயாணப்பட்டு இப்பொழுது ஒவ்வொரு சகோதரனையும் இப்பொழுது நான் அடைகிறேன், ஒவ்வொரு சகோதரியையும் இப்பொழுது நான் அடைகிறேன். அவர்களை பார்த்து அவர்கள் ஆவியோடு நான் பேசுகிறேன், அவர்கள் சிந்தை சித்தம் உணர்வுகளோடு கூட நான் பேசி நான் சொல்லுகிறேன், பயப்படாதே, கலங்காதே, திகையாதே, கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்றுமே கிடையாது. உற்பவ காலம் உனக்கு இன்றைக்கே ஆரம்பித்து விட்டது என்று நான் சொல்லுகிறேன். நீ இன்னும் சில மாதங்களில், அந்த பத்து மாதங்கள் கடந்து போகிற போது அல்லது அந்த ஓராண்டுக்குள்ளாக உன்னிடத்தில் நான் திரும்பி இந்த செய்திகள் மூலமாக, ஜெபங்கள் மூலமாக உன்னை நான் கடந்து வருகிற போது அப்பொழுது உனக்கு ஒரு குமாரன் இருப்பான், உனக்கு ஒரு குமாரத்தி இருப்பாள் என்று நான் சொல்லுகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே அருமை பிள்ளைகளில் ஒருத்தர் கூட விட்டு போவது இல்லை. இயேசுவின் நாமத்தினாலே எல்லா பிள்ளைகளுக்கும் முதல் பிள்ளை பாக்கியம் உண்டாகிறது. இரண்டாவது பிள்ளையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் இரண்டாவது பிள்ளை பாக்கியம் உண்டாகிறது இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே. Thank you Lord. நன்றி ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே சுகம், விடுதலை, கனி கொடுத்தலாகிய அந்த கர்ப்பத்தின் கனிகள் அனைத்தையும் இயேசுவின் நாமத்தினாலே அருமை பிள்ளைகளின் மேல் நான் சொல்லுகிறேன். ஒவ்வொரு கர்ப்பமும் திறக்கப்பட்டதற்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொரு வித்தும் ஜீவன் அடைந்ததற்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொரு தம்பதியரும் குழந்தைகளோடு மகிழ்ந்திருக்கிறார்கள் என்று நான் சொல்லுகிறேன். இவர்கள் குழந்தைகளை கொஞ்சுகிறதையும் குழந்தைகளோடு ஆண்டவரே மகிழ்ச்சியாய் இருக்கிறதையும் குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்புகிறதையும் இப்பொழுது என்னுடைய ஆவியில் நான் சந்தோஷமாய் பார்த்து நான் களி கூறுகிறேன். இந்த ஜெபத்தை இயேசுவின் இரத்தத்தினால் இப்பொழுது நான் முத்திரையிடுகிறேன். ஆமேன். God bless you. அருமை சகோதர சகோதரிகளே, இந்த ஜெபத்தை நீங்க விசுவாசிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய கைகளை உயர்த்தி என் கூட நீங்க சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தில் நான் கனி கொடுக்கிறவனாக, கனியுள்ளவளாக நான் மாறியிருக்கிறேன். கர்த்தர் என் கர்ப்பத்தை திறந்து என்னை பிள்ளை பேற்றுக்கு தயாராக்கி விட்டார். நான் இன்னும் பத்து மாதங்களில் ஓராண்டுக்குள்ளாக நான் பிள்ளை பெறுகிறேன் என்று நீங்கள் சொல்லுங்கள். இந்த ஜெபத்தை இப்பவே தேவையில்லை ஒருத்தருக்கு நீங்க பகிர்ந்து கொள்ளுங்க. அந்த பிரெக்னன்சி கிட்ட வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுக்கிட்டு நீங்க சோதித்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு இமீடியட்டா பிரெக்னன்சி கிட் தேவைப்படுகிறது என்று நான் சொல்லுகிறேன். நம்முடைய தேவன் இன்னும் கர்ப்பத்தை திறக்கிற தேவனாய் இருக்கிறார், சாபங்களை உடைக்கிறார் என்று நீங்க ஒன்றாய் இணைந்து சாட்சியாக நீங்க சொல்லுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. சரி, ஓகே. இந்த பிள்ளை பேற்றுக்காக எவ்வளவோ லட்சங்களையும் கோடிகளையும் செலவழிக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது நீங்க ஏன் ஒரு உங்களுக்காக கர்த்தர் பிள்ளை பாக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நீங்க ஒரு சிறப்பான ஒரு காணிக்கையை இந்த ஊழியத்தில் நீங்கள் விதைக்க கூடாது. விதைக்கிற போது உங்க விசுவாசத்தை நீங்க செயல்ல காட்டுறீங்க. நான் விசுவாசிக்கிறேன்னு நீங்க சொல்லி காட்டுறீங்க. அப்ப விசுவாசத்தை செயல்ல காட்டும் போது உடனே கர்ப்பம் திறக்கப்பட்டு ஆசீர்வதிக்கப்படுறதை நீங்க பார்க்க முடியும். அதனால உங்களுடைய மேலான காணிக்கைகளை இந்த ஊழியத்தில் நீங்க விதையுங்கள். விதைக்கும் போது உங்களுக்கு ஆசீர்வாதங்கள் தானாகவே கடந்து வரும். உங்களுக்கான ஜிபே நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸ்கேன் பண்ணியும் நீங்க செலுத்தலாம். யூபிஐ ஐடி மூலமாகவும் செலுத்தலாம். பேங்க் அக்கவுண்ட் மூலமாகவும் நீங்கள் செலுத்தலாம். சரி, ஓகே. இந்த மாதம் அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி வருகிற வெள்ளிக்கிழமை அன்று நமக்கு தீர்க்க தரிசன ஆசீர்வாத கூட்டம் நடைபெறுகிறது. ஒவ்வொரு மாதமும் கடைசி வெள்ளிக்கிழமைகள்ல அது நடைபெறுகிறது. அது ஜூம்ல நடக்கிறது. அந்த ஜூம் மீட்டிங்ல அட்டன் பண்ண விரும்புகிறவர்கள் இதுல கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்களுக்கு நீங்க மெசேஜ் அனுப்புனீங்க அப்படின்னா அவங்க உங்களை ரெஜிஸ்டர் பண்ணி உங்களுக்கு லிங்க் அனுப்பிடுவாங்க. சிலர் கமெண்ட்ல போய் எனக்கு ஜூம் லிங்க் வேணும் அப்படின்ட்டு நீங்க கமெண்ட் பண்றீங்க. கமெண்ட்ல பண்ணீங்கன்னா உங்களுக்கு எப்படி நாங்கள் அனுப்ப முடியும்? உங்க நம்பர் தெரிஞ்சால் தான் உங்களுக்கு லிங்க் அனுப்ப முடியும். அதனால நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா நீங்க பதிவு செய்து கொள்ளுங்கள். அடுத்தது உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை தயவு செய்து டைப் பண்ணி மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்களுக்கு நீங்க அனுப்புங்க. கால் பண்ண வேண்டாம். கால் அட்டன் பண்றதுக்கு ஆட்கள் கிடையாது. நாங்க உங்களுக்காக நாங்க கண்டிப்பாக நாங்க தீவிரமாய் நாங்கள் ஜெபிப்போம். அதே நேரத்தில் காணிக்கைகளின் மூலமாய் தாங்குகிறவர்கள் இந்த ஊழியத்தின் மே ஊழியத்தின் பங்காளர்களாகிறார்கள். அதனால நீங்க மாதந்தோறும் நான் இந்த ஊழியத்தில் ஒரு காணிக்கைகளை செலுத்துகிறேன்னு சொல்லி நீங்க தீர்மானித்து செலுத்த ஆரம்பிங்க. பங்காளர்களுக்காக நாங்கள் தினமும் பலமுறை நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஸ்கூல் ஆஃப் ப்ரேயர்னு சொல்லி ஒரு கோர்ஸ் நாங்கள் செப்டம்பர் மாதம் இரண்டாவது வாரத்தில் ஸ்டார்ட் பண்ணுறோம். அந்த கோர்ஸ் ஜாயின் பண்ண விரும்புகிறவர்களும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். அதனுடைய ஃபீஸ் வெறும் முந்நூறு ரூபாய் தான். நீங்கள் அதில் கலந்து கொள்ளுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் சாட்சிகளை நீங்கள் கமெண்ட்ல எழுதுங்க. நீங்கள் விசுவாசத்தோடு கூட நீங்கள் உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை எழுதுங்கள். உங்களுக்காக நாங்கள் ஜெபிப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். God bless you.